எத்தனை விதமான கனி இருக்குது? ஒம்பது விதமான கனி இருக்குது. ஒம்பது இருக்குது. ஆவியின் கனினா என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்க வேண்டிய குணங்கள். திரும்ப சொல்கிறேன், நல்லா கவனிக்கணும். நீங்கள் ஏதோ நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், நான் ஏதோ சர்ச்சுக்கு போகிறேன் அப்படின்ற எண்ணத்தில் மட்டும் வாழ்ந்துடாதீங்க. ரட்சிக்கப்பட்டவங்களுக்கும் சபைக்கு போகிறவங்களுக்கும் தேவனை உண்மையாக ஆராதிக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஒம்பது கனியில் இருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த ஒம்பது கனிகள் அவன் வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். அதுதான் ரட்சிக்கப்பட்டவருக்கு அடையாளம் என்பதை வேதம் சொல்லுகிறது. அந்த ஆவியின் கனி அதில் ஒன்று தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் சத்தமாக ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல ஆவியின் கனினா கண்டிப்பாக ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்க வேண்டிய குணங்கள், குணாதிசயங்கள். ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொரு முழுக்கு ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய நற்குணங்கள், குணாதிசயங்கள் ஆவியின் கனி கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக அவங்ககிட்ட அன்பு இருக்கணும், சாந்தம் இருக்கணும், சமாதானம் இருக்கணும், ஒரு பொறுமை இருக்கணும், தயவு இருக்கணும், நற்குணம் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், சாந்தம் இருக்கணும், இச்சை அடக்கம் இருக்கணும். இதில் ஒன்று தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், பொறுமை, நீடிய பொறுமை. அப்போ எதில் வருது இது? ஆவியின் கனியில தான். அந்த ஒம்பது கனியில் ஒரு கனி தான் ஆவியின் கனி. அதில் ஒரு பொறுமை. அல்லேலூயா. இந்த ஒம்பது விதமான கனியில் ஒரு கனி பொறுமை. அல்லேலூயா. மீதி எட்டு கனியை நான் ஒரு நாட்களில் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். இந்த ஒரு கனியை முதல்ல நம்ம வாழ்க்கையில் இருந்தால் பெரிய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் அடையும். உண்மையிலே சொல்கிறேன், பெரிய அற்புதங்களை காணுவோம், அதிசயங்களை காணுவோம். தேவன் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பை விளங்கி கொள்வோம். தேவன் நமக்காக வைத்திருக்கிற நன்மைகளை நாம் கண்டிப்பாக அடைவோம் இந்த பொறுமை இருந்தா. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த பொறுமை ரொம்ப முக்கியம். யாருக்கு முக்கியம்? ரட்சிக்கப்பட்டவருக்கு. சொல்லுங்க, யாருக்கு முக்கியம்? யாருக்கு முக்கியம்? ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கு யாருக்கு முக்கியம் சொல்லுங்க? ஞானஸ்தானம் சொல்லுங்க, வாயை திறந்து சொல்ல மாட்டேன். பொறுமை ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதுதான் ஒரு அடித்தளம் பாருங்க. அப்போ இது ஒரு மனுஷனுக்கு, ரட்சிக்கப்பட்டவனுக்கு ஞானஸ்தானம் எடுத்துன்னு சபைக்கு போகிறேன், சர்ச்சைக்கு போகிறேன், ஆண்டவரை ஆராதிக்கிறேன், நேசிக்கிறேன், தேவனை அன்பு கூறுகிறேன்னு சொல்கிற ஒரு மனுஷனுக்கு தேவை இந்த ஆவியின் கனியில் ஒம்பது கனியில் ஒரு கனி, முக்கியமான ஒரு கனி பொறுமை. அல்லேலூயா. அந்த பொறுமை ஒரு மனுஷனுக்கு இருந்தாக்கா நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய வெற்றியை அடையும். சொல்லுவாங்க இல்லையா, பொறுமை கடலிலும். ஆ இதெல்லாம் நல்லா தெரியுது நம்மளுக்கு இல்லையா? கடல் எவ்வளோ பெருசுமா? உலகத்தில் பூமி ஒரு பங்கு தாங்குது, மீதி மூணு பங்கு கடல் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா அது விஷயம்? நம்மளை சுற்றி எல்லாமே தண்ணி தாங்குது. தரைன்றது ஒரே பங்கு தான், மீதி மூணு பங்கு தண்ணி தாங்குது. பூமி ஒரு பக்கம் ஒரு ஒரு பங்கு தான், மீதி மூணு பக்கமும் சமுத்திரம் நிறைந்து இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பொறுமை கடலிலும் பெருசுடா அப்படின்றான். இப்போ என்ன, நான் கடலை பார்க்கலாம், பொறுமை ரொம்ப பெருசுடா. பொறுத்தார். இப்போ இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம், பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னா அது என்னைக்காவது உக்காந்து அது எப்படின்றத சிந்திச்சிருக்கீங்களா? இல்லை. சொன்னாங்க சார், எல்லாம் சொல்கிறாங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுத்தார் பூமியார் ஆழ்வார், பொறுமை கடலெல்லாம் பெருசு, பொறுமை கடலில், இதெல்லாம் கேட்டிருக்கேன். உக்காந்து என்னைக்காவது ஒரு நாள் அப்படின்னா கடலோடைய பெருசுனா பொறுமை. அப்போ அந்த பொறுமை நமக்கு இருந்தால் நாம் பெரியவர்களாக இருப்போம், சாதிப்போம், நிறைய காரியங்களை வெற்றி பெறுவோம் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரும். இல்லையா? பொறுத்தவங்க பூமியை ஆளுவாங்க. பொறுமையாக இருந்து இருந்து பார்த்துருங்க, கண்டிப்பாக பூமியை ஆளுவாங்க. ஒரு மாமியார் ஒரு மருமகள், மாமியார் மருமகள் ரொம்ப டென்ஷன் கொடுத்துருந்து அந்த அம்மா பொறுமையாக இந்த வசந்த ஆவியின் கனி ஒம்பது, அதில் ஒன்று பொறுமை. பொறுமையாக இருக்குது அது. அந்த அம்மா டொமால்னு வச்சாக்கா பிரச்சனை இல்லை மாமியார். அதே மருமக டொப்புன்னு வச்சிருந்தது, ஏ என்ன சத்தம் அது, என்ன பார்த்துட்டு அப்படி போடுற. மாமியார் வச்சா மண் பாண்டம், மருமக வச்சா பொன் பாண்டமா? என்னம்மா சொல்லுவாங்க? இல்லை மாற்றி சொல்கிறேன்னா தெரியலையா? அதான் மருமக டொப்புன்னு போட்டால் அது பொண்ணு மாதிரி மாமியார் குரல் கொடுக்குமா. மாமியாரே தொப்புன்னு போட்டாக்கா அது மண், மண் பாண்டமா. மாமியார் சட்டியை உடச்சிச்சுன்னா மண்ணு தானேன்னு விட்டுறம்மா. மருமக உடச்சுனா ஐயோ இல்லையா. பொறுமையாக இருந்தது அந்த அம்மா. பொறுமையாக இருந்து மருமக எவ்வளவோ திட்டு வாங்குதான், திட்டு சகிச்சுக்கின்னு பொறுமையாக இருந்துக்குது. கட்சியில் மாமியார் வயசாகி ஆடிய மாட்டம் என்ன அந்த மாதிரி ஆடி நாடி நரம்பு ரத்த ஓட்டம்லாம் நின்று அப்படியே போய் சேரில் உக்காந்துக்கிச்சு. இப்போ மருமக தான் காஃபி டீ சாப்பாடு எல்லாம் அப்படி அப்படி அப்படியே போய் படுத்துக்கிச்சு. நடமாடி இந்த மாமியார் உக்காந்துடுச்சு. உக்காந்த மாமியார் கொஞ்சம் நல்லா படுத்துக்கிச்சு. படுத்த மாமியார் அப்போ அந்த ஊட்டையே யார் ஆள்றது? பொறுத்தார் பூமியை. அப்போ அந்த அந்த விஷயத்தை அது சரியாக போயிட்டு. அல்லேலூயா. கர்த்தர் நல்ல. அதனால தான் நம்ம எல்லாத்தையும் சிந்திக்கணும். பொறுமை நம்ம வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்ட நபருக்குள்ள. ஏன்னா மாமியார் ரட்சிக்கப்படாதவங்க, இந்த மருமகள் ரட்சிக்கப்பட்டவங்க. அப்போ இந்த மர ரட்சிக்கப்பட்ட இந்த மருமகளுக்கு இந்த சத்திய வசனம் தெரியும். ஆவியின் கனி ஒம்பது, அதில் ஒன்று பொறுமை. நம்ம யாருன்னா எதுனா சொன்னால் கூட சரி, எது பேசினாலும் சரி, கொஞ்சம் சகிச்சுக்குவோம், கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். யார் வெற்றி பெறான்னு பார்க்கலான்ற மாதிரி விட்டு கொடுத்து போகிறவங்க கெட்டு. அல்லேலூயா. விட்டு கொடுத்து போகிறவங்க கெட்டு போக மாட்டாங்க. தக்காளி சட்னிக்கும் தேங்காய் சட்னிக்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு?
தக்காளி சட்னிக்கும் தேங்காய் சட்னிக்கும் வித்தியாசம் தெரியுமா? தேங்காய் சட்னி சொல்லிச்சான், என்ன அவ்வளோ சுவையாக இருக்கிறான் பற்றி ஆடிச்சான். எவ்வளோ சுவையாக இருக்கிறான் தக்காளி சட்னியாக, நானும் எவ்வளோ சுவையாக இருக்கிறேன் பார்த்தேன். எல்லாரும் தேங்காய் சட்னியை விரும்புவாங்க, தக்காளி சட்னியை விரும்புவாங்க. ஆனால் கொஞ்சம் நா நேரம் ஆக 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 தேங்காய் சட்னி எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? அந்த விஷயத்த சொல்கிறேன். தேங்காய் சீக்கிரத்தில் அரியாது, ரொம்ப நேரம் அரைச்சிக்கணும் இல்லையாம்மா, மசியாதுன்னுவாங்க இல்லையா? தக்காளி ரெண்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றினால அப்போ தக்காளி தன்னை என்ன பண்ணு ஃப்ரீயாக விட்டு கொடுத்துது, நசிக்கோ கசிக்கோ புழிஞ்சிக்கோ அப்படின்னு. தக்காளி சீக்கிரமாக மசிச்சுது. தேங்காய் வந்து ரொம்ப நேரம் சுற்றுத்தாகுது, மிக்சி போட்டாச்சு. அப்போ தேங்காய் சீக்கிரத்தில் விட்டு கொடுக்காது, தக்காளி சீக்கிரத்தில் விட்டு கொடுது. அதான் சொல்லுவாங்க, விட்டு கொடுக்குறவங்க தக்காளி சட்னி சாயந்தரம் வரைக்கும் இருக்கும், கெட்டு போகாது. தேங்காய் சட்னி பதினோரு மணி ஆனால பசங்க டிஃபன் வாங்கின்னு வராங்க, பத்தரை மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சுனால ஸ்மெல் வந்தது என்னத்துல. அப்போ சீக்கிரம் விட்டு கொடுக்காதது கெட்டு போயிடுது, விட்டு கொடுக்குற தக்காளி கெட்டு போக மாட்டேங்குது. இப்போ புரியுதா உங்களுக்கு? புரியுதா? ஆமாடியோ, இதெல்லாம் சுற்றி வலிச்சு வருதாகுது இல்லை. தேங்காய் சீக்கிரத்தில் அறியாது, மசியாது, அதை விட்டு கொடுக்காதான் சுப்பாக இருக்குமா இல்லையா சொல்லுன்னு சொன்னேன். சொன்னீங்களா? சுப்பாகிறீங்க பாரு. விட்டு கொடுங்க, விட்டு கொடுக்குறவங்க கெட்டுப்பா. தக்காளி என்ன பண்ண விட்டுது, நீ அரைச்சிக்கப்போ, என்ன என்ன பண்ணுறீ பண்ணிக்கணும். அரைச்சிக்க எல்லாம் பேட்டி சாயந்தரம் வரைக்கும் இங்கே தான். ஒருத்தர் பாருங்க, டெல்லிக்கு மூணு நாள் பயணமா ட்ரெயினில், தக்காளி சட்னி சப்பாத்தி சுட்டுக்கிறார், நிறைய எண்ணெய் ஊற்றி மூணு நாளாக சாப்பிட்டுன்னு போகிறாராம். தக்காளி சட்னி சப்பாத்தி, தக்காளி சட்னி சப்பாத்தி. எப்படியா மூணு நாள் வந்து தக்காளி சட்னின்னு கேட்டேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினேன், தண்ணி ஆட் பண்ணக்கூடாது சார், எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினேன், அதனால தக்காளி சட்னி மூணு நாள் வந்தது சார். எண்ணெயிலேயே வதக்குறதுனால மூணு நாள் வருது சார். எம்மாடியோ அலையிலையா. சப்பாத்தி எப்படிடா வந்தது, காஞ்சி போயிடாதான்னு கேட்டேன். அதையும் எண்ணெய் தாராளமாக ஊற்றி ஊற்றி சுட்டேன் சார், அந்த எண்ணெய் பசை இருக்கிற வரைக்கும் அது காஞ்சி போகல சார். மூணு நாள் சாப்பிட்டுன்னு போய்க்கிறாராம் டெல்லிக்கு. கர்த்தர் நல்லவர், ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, தக்காளி சொல்தான், நான் விட்டு கொடுத்தேன் கெட்டு போல, நீ விட்ட கொடுக்கல சீக்கிரமாக கெட்டு போயிட்ட பாரு அப்படின்னு. அதனால தான் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்கன்ற அர்த்தத்தை உங்களுக்கு இப்படி ஷார்ட்டாக சொல்கிறேன். வேற அர்த்தமும் இருக்குது, சொன்ன நேரம் பத்தாது. அப்போ பாருங்க, பொறுமை வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று. விட்டு கொடுக்கணும். இப்போ சரி, என்ன பேசுகிற பேசு, என்ன செய்கிற செய், என்ன பண்ணுற பண்ணு, உன்னால் எவ்வளோ முடியும். இல்லையா? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பாருங்கள், இன்னொரு வீட்டில் அதே மாதிரி தான் கேரளாவுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு மலையாளி ஆகும். அந்த வீட்டில் அந்த மாமியார் நடமாடினே இருக்குமோ, ஏ எந்த மோளே அப்படின்னு. அது வயசானது, ரொம்ப டென்ஷன் பண்ணும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, குடைச்சல் கொடுக்குறான்னு சொல்லுவாங்களே, என்ன என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
என்னம்மா சொல்வீங்க? கொச்சில் தானா? சரி, கொச்சில் கொடுத்துனே இருக்குது சார், அது கொச்சில் கொடுத்துனே இருக்குது சார். நான் மருமக சொல்லுது. நான் சொன்னேன், இந்த ஆவியின் கனி ஒம்பது, அதில் ஒன்றை ஃபாலோ பண்ணி நீ சரியாயிடுவ போன்னு. என்ன சொல்றேன், எது சொன்னாலும் திட்டிக்கினே இருந்தால் கூட நீ இந்த காதில் வாங்கி இந்த காதில் போட்டு நீ செஞ்சுக்கினே நடமாடிக்கினே இருந்த அந்த ஆயா தப்புன்னு ஒரு நாள் உக்காந்துடுச்சான். இடுப்பு எலும்பு ஓடிச்சு தொம்மால்னு வின்ட்டுக்குது. ஸ்கேனுக்குன்னு எல்லாம் பண்ணி பார்த்து ஒன்றும் ஆள முடியாது சார்ன்ட்டாங்க. படுத்து உக்காந்துச்சு. உக்காந்து ஆயா அப்புறம் படுத்த படுத்துக்கிச்சு. இப்போ இந்த மருமக தான், இந்த மருமகள் கொடுக்குற டீ தான், இந்த மருமகள் கொடுக்குற சாப்பாடு தான். மாமியார் என்ன எப்படி கொடுத்தா நான் பட்னியாக விட்டுருதான். ஐயோ இதோ ஒன்று கொடு, எதுனா கேட்டால் பட்னியாக போட்டுருது, நம்மளால் ஏந்தும் போக முடியல, எதுவும் செய்ய முடியல. இந்த மாதிரி நேரத்தில் அவள் வைக்கிறது தான் சட்டன்ற மாதிரி. அப்போ அந்த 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 லேடி சொல்கிறாங்க, சார் நான் ஒன்றுமே எங்கள் மாமியாருக்கு எந்த டிஸ்டர்பும் பண்ணல, எந்த தொந்தரவும் கொடுக்கல, மூஞ்ச கூட காட்டுறதில்ல சார். நான் என்ன கொடுக்குறேன்னா அதை சாப்பிட்டு கம்முன்னு பட்டுன்னு கிடக்குது. இன்னமும் பத்துனுக்கு தான். ஃபோன் பண்ணாங்க ஒரு ஒரு டைம் லேட்டஸ்ட்டாக. அப்போ என்னம்மா எப்படி இருக்கிறாங்க உங்கள் மாமியார்னா, சார் ஆண்டவர் கட்டி போட்டார் சார். என்னம்மா சொல்கிறேன்னா, படுத்த படிக்க ஆக்கிட்டார் சார். முப்பத்தெட்டு வருஷமாக ஒருத்தன் ஒரே இடத்துல படுத்த மாதிரி எங்கள் மாமியார் ஒரே இடத்துல படுத்துனுங்குது சார். இப்போ எனக்கு எந்த தொல்லையும் இல்லை, எந்த கொச்சனும் இல்லை, நிம்மதியாக இருக்கிறேன் சார். இல்லையா? அப்போ அந்த பொறுமை, அந்த மாமியார் கொடுத்த எல்லா டென்ஷனையும் பொறுத்த பார் இந்த லேடி அந்த ஊட்டையே இன்னைக்கு ஆளுகை செய்யும். இந்த ஊடே அந்த லேடி கண்ட்ரோலில், பீரோ சாவி, அக்கௌண்ட்டு அக்கௌண்ட்டு எல்லாமே அந்த ஆயா வச்சிருந்தது. அப்புறம் கொத்து சாவி, அப்படியே அந்த மருமக தான் இப்போ கொத்து சாவி. அல்லையா? பொறுமை ரொம்ப வாழ்க்கையில் முக்கியம். எந்த மாமியார் எந்த ஒரு கொடுமையும் படுத்தலை அந்த அம்மா. ஏன்னா அந்த அம்மா ரட்சிக்கப்பட்டவங்க, கிறிஸ்டின், ஞானஸ்தானம் எடுத்தவங்க. அதனால தேவனுக்கு பயந்தவங்க. மாமியார் எதுவும் கொடுமைப்படுத்தினா நாளைக்கு நமக்கு வர ஒரு மருமகன் நம்மள இதே மாதிரி கொடுமை தான் படுத்தோன்றது அந்த அம்மாவுக்கு தெரியும். அதனால மாமியார் எந்த கொடுமை, காலையில் டீ கொடுக்கமா, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு டின்னர் கொடுக்கமா, அவ்வளோதான். நல்லா கவனிச்சுதான். அப்போ பொறுமையாக இருந்தேன் சார், இன்றைக்கி இந்த வீடே என் கண்ட்ரோலில் இருக்குது சார், நான் சொல்கிறது தான் சட்டம் சார், நான் சொல்கிறது தான் எல்லாம் காரியம் சார். அப்போ பொறுமை நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பொறுத்தார் பூமியை வீட்டையும் ஆளுது அந்த அம்மா. ஹல்லேலூயா. அதனால தான் பொறுமை நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா.